அட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ,
ஆமாம், அட்டை வந்து என்னென்னா வந்து ரத்தத்தை உரியும்ல, அட்டை ரத்தத்தை உரியும் பார்த்துருப்பீங்களா?
ரத்தத்தை உறிஞ்சிடும். ஆமாம்.
அட்டை என்னென்னா, நான் கேட்பேன், என் பையனுக்கு கடிச்சிருந்து உடனே நான் ஏதோ இடிச்சு ரத்தம் வந்துட்டு போல இருக்கு அப்படின்னு நினச்சிருந்தேன்.
ஆஹா.
ஆனால் வந்து என்னென்னா அந்த அட்டையோட அப்புறம் உள்ள கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கேன்.
ஆ. ஓஹோ.
அந்த அட்டை முதல்ல கடிக்கும் போதே தன்னுடைய உமிழ் நீரை உள்ளே செலுத்திடுது.
சரி சரி.
செலுத்தும்போது நமக்கு வலி இருக்காது.
ஆ.
அது ஒரு குறிப்பிட்டத்தக்க நிமிஷம் வந்து அந்த ரத்தத்தை அப்படியே உரியும்.
ஓ.
உறிஞ்சி அப்புறம் வந்து விடும். என்னென்னா ரத்தையும் ஒரே நம்ம வந்து இந்த ஹார்ட் பேஷண்ட் வந்து ஆஸ்பிரின் எக்கோஸ்பிரின் மாத்திரை சாப்பிடுவோம்ல, இதே கேட்டகரி தான் அது வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஆனால் அது கடிச்சிட்டு இருக்கணும், பிடுங்கி போட்டோன்னு வைங்க, அது வந்து அந்த விஷத்தை துப்பிடும், விஷம் இல்லை துப்பிடும், நமக்கு அலர்ஜி வரும்.
ஆ ஆ. அலர்ஜி ஆகிடும்.
அல்ல அட்டை கடிக்கிறது நிறைய பேர் வந்து கெட்டது நினைப்பாங்க.
ஆ.
அது ஒரு ஆன்டிபயோட்டிக்கை வந்து நமக்கு என்ன பண்ணுது, அது கொடுக்குது.
மாறுமோ? ஓ.
அதே மாதிரி இந்த எறும்பு, நம்ம காக்காலாம் இருக்குது பார்த்தீங்களா, காக்காலாம் வந்து என்னென்னா போய் தனக்கு ஏதாவதுன்னா உடனே எங்கே போகணும்னா ஒரு எறும்பு புத்துக்குள்ளோண்டு காலை விடுமா.
ஆமாம். ஓஹோ.
காலை விட்டுருன்னா தன்னுடைய ஆன்டிபயோட்டிக்கை எறும்புட்டு வந்து உற்பத்தி பண்ணிக்குமா. நம்மளும் இந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி லைட்டாக ஒரு ஒரு பிங்க் கலர் மாதிரி ஒரு எறும்பு அதெல்லாம் கடிச்சுன்னு வைங்க, நமக்கு ஆன்டிபயோட்டிக் ரொம்ப நல்லதான் சொல்லிக்கிடுறாங்க.
ஆ, எந்த எந்த ஆண்டி?
அதுக்கு நீங்கள் காலை கீழே விட்டுறாதீங்க. ஆ எந்த ஆன்டிபயோட்டிக், ஆமாம் ஆன்டிபயோட்டிக்.
எந்த ஆண்டி? ஆன்டிபயோட்டிக்.
நீங்கள் வேற செருப்படி வாங்கி தந்துருவோம் நமக்கு.
ஆ.
நீங்கள் வீட்டுக்கு போகணுமா எப்படி?
ஆ.
ஆ கேட்டு போட்டுருவாங்க.